ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ எக்ஸ் பொக்லின் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரோ வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. பியூர் எர்த் ஒர்க்குக்கு மட்டுமே பயன்படுத்திய பொக்லைன் வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்க்கக்கூடிய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டியினுடைய டயர் பாயிண்ட் பார்க்கும்போது நான்கு டயர்லையுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. பூம் ஸ்டிக்கில் எந்த இடத்துலையும் ஒரு துளி வெல்டு கிராக் இருக்காதுங்க முன்னாடி பின்னாடி. அதே மாதிரி பக்கெட்லேயும் முன்னாடி பின்னாடி ஒரு துளி வெல்டு கிராக் இருக்காதுங்க. Bucket teeth, top light, wall block, pin bush எல்லாமே குட் கண்டிஷனுங்க. Under carriage, body cabin good கண்டிஷனுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஒரு கைப்பட இதெல்லாம் தரமான வெல் மெயின்டெனன்ஸில் ஓடிட்டுருக்கூடிய வண்டிங்க. இன்ஜினியர் ரயில் கிரவுண்ட் எல்லாமே பக்காவான மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின்காரராக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.